ஹாய் மக்களே, welcome to Vasavlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லார்கிட்டயும் என்ன கலர் பிடிக்கும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ரெட்டு பிடிக்கும், பிளாக் பிடிக்கும், பிங்க் பிடிக்கும், க்ரீன் பிடிக்கும், அப்புறம் வந்து வயலட் பிடிக்கும், அப்புறம் லாவெண்டர் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? அதுல வந்து லாவெண்டர் பிடிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த அந்த பிடிச்சதுல வந்து நானும் ஒருத்தி. எப்பவுமே லாவெண்டர் அப்படின்னா எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். இப்போ ஏதாவது நான் ஒரு திங்ஸ் வாங்குறேன் அப்படின்னா அது லாவெண்டர் கலரா உடனே அதை நான் எடுத்துருவேன். இப்போ ஏதாவது கிளிப்பு வாங்க போறேன்னா லாவெண்டரா நான் உடனே எடுத்துருவேன். ட்ரெஸ்ஸா ஃபுல்லா எங்கிட்ட இருக்கிறதுல முக்கால்வாசி பாத்தீங்கன்னா லாவெண்டர் பேஸ்டு தான் இருக்கும். அதே மாதிரி யாருக்காவது நான் கிஃப்ட் பண்றேன் அப்படின்னாலும் லாவெண்டர் தான். இது கிஃப்ட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா இது சசி தான் கிஃப்ட் பண்ணிருக்கா அப்படின்ற மாதிரி அது ஒரு யூனிக்கா நான் தான் அப்படின்றது தெரியற அளவுக்கு எனக்கு அவ்வளோ லாவெண்டர் பைத்தியம் நான். ஸோ வந்து இப்ப உங்க யாருக்கெல்லாம் லாவெண்டர் பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற எந்த கலர் பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ பேசிட்டு இப்போ நான் எங்க வந்திருக்கேன்னு சொல்லலை பாத்தீங்களா? எங்க வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா கேமரோன் ஐலாண்ட்ஸ்ல லாவெண்டர் கார்டன் தான் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நான் ஸ்ட்ராபெரி பிக்கிங் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதே பிளேஸ் அங்க இருந்து பக்கமே தான் நமக்கு இந்த லாவெண்டர் கார்டனு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மார்னிங்கே வந்து இங்கே வந்து எங்களுக்கு மீல்ஸ் தான் கிடைச்சிது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கார்டன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கார்டன் கூட்டு போனாங்க. கார்டன் போகிறோம் அப்படின்னு சொன்னதுமே எனக்கு கொஞ்சம் அப்படியே வந்து ரொம்ப அப்படியே சந்தோஷமா ஆயிடுச்சு. ஏன்னா லாவெண்டர் கார்டன் போக போகிறோம். எவ்வளோ லாவெண்டரே நான் வந்து ஆக்சுவலாக சொல்லணும்னா நான் பார்த்ததே இல்லைங்க. லாவெண்டர் பூ எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் சும்மா ஃபோட்டோல நம்ம வந்து இந்த பான்ஸ் பவுடர்லாம் வரும் இல்லையா, அதில் பார்த்துருக்கேன், யார்ட்லி பவுடர் அந்த மாதிரி ஃப்ளேவர்ல வந்து நான் வந்து லாவெண்டர் இருக்கு அப்படின்றதான் நான் பார்த்துருக்கேனே தவிர நான் நேர்ல இன்ன வரைக்கும் ஒரு நாள் கூட அந்த லாவெண்டர் பூ எப்படி இருக்கும் அப்படின்றத நான் பார்த்ததே கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் லாவெண்டர் பூ பார்க்க போறேன் அப்படின்னும் போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட தான் நான் அந்த கார்டனுக்குள்ள உள்ள என்ட்ரி ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து 20 ரிங்கிட் வந்து நம்ம ஸ்டார்டிங் பே பண்ற மாதிரி இருக்கும்.
கார்டன்
அடல்ட் அப்படின்னா 20 ரிங்கிட், ஃபார் கிட்ஸ் அப்படின்னா நமக்கு வந்து 10 ரிங்கிட். என் பாப்பாவுக்கு 2 வயசு தான் ஆகுது அப்படின்றதுனால அவளுக்கு டிக்கெட் கிடையாது. ஸோ நாங்கள் 2 பேருக்கு மட்டும் பே பண்ணிட்டு உள்ள நாங்கள் என்ட்ரி ஆகிட்டோம். ஸோ என்ட்ரி ஒரு சைடு, எக்ஸிட் ஒரு சைடு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ என்ட்ரிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கே கார்டன் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு லாவெண்டர் பூ தான் வச்சிருப்பாங்க. லாவெண்டர் பூ பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியா குட்டி குட்டியா அந்த மாதிரி தான் இருந்தது. இதுதான் லாவெண்டர் பூவா அப்படின்ற மாதிரி நானும் வந்து ஃபுல்லாக அப்படியே பார்த்துட்டே வந்தேன். இந்த லாவெண்டர் பூ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி வெல்வெட் இருக்கும் இல்லையா, வெல்வெட் மாதிரி நீங்கள் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி வெல்வெட் ஃபீல் வரும் நமக்கு. அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து உள்ளே போக போக வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் வச்சுருந்தாங்க. இது ஃபுல்லாகவே வந்து ஒரு கார்டனிங் ஏரியா அப்படின்றதுனால நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் நமக்கு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும் அப்படின்னாலும் இங்கே உள்ளவங்க எல்லாருமே ஃபோட்டோ ஷூட் அப்படின்னா இங்கே தான் வருவாங்க போல. ஆக்சுவலாக இங்கே நிறையா மூவிஸ் கூட ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்காங்க, வீடியோஸ் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அங்கே சொல்லியிருந்தாங்க. நாங்களும் கொஞ்சம் நிறைய வீடியோஸு ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்தோம். எடுத்துட்டு சரி ஓகே மூவ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போனோம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னாலும் வந்து ஆர்டிஃபிஷியலாகவும் நிறைய ஃப்ளவர்ஸ் இருந்தது. ஆனால் லாவெண்டர் பூ அப்படின்னும் போது நமக்கு நிறைய ஸ்மெல் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தேன். பட் அந்த அளவுக்கு இல்லை. சரி ஓகே நெக்ஸ்ட் நம்ம போகலாம் அப்படின்னும் போது உள்ளே போனால் நிறைய ஷாப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி அதில் டாய் அது என்ன மாதிரினா பில்லோ மாதிரி வச்சுருந்தாங்க. ஸ்ட்ராபெரியில், கேரட்ல, அவகேடோ, அதுக்கப்புறம் வந்து இது லாவெண்டரு, அந்த மாதிரி நிறைய எல்லா வெரைட்டிஸ்லேயும் வந்து அவங்க வந்து நிறைய டாய்ஸு, பில்லோஸு அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நாங்களும் வந்து பாப்பாவுக்காக கேரட் பில்லோ வாங்கினோம். அதுக்கப்புறம் கிளிப்பு கொஞ்சம் வாங்கினோம். அவளுக்கு கொஞ்சம் கிளிப்பெல்லாம் குட்டி குட்டியாக அழகழகாக இருந்தது. அதை சரி அந்த கிளிப்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். அப்புறம் டாய்ஸ் எல்லாம் இருந்தது. பட் அந்த அளவுக்கு அது குவாலிட்டியாக இல்லை. பார்க்க அட்ராக்டிவாக இருந்தது. பட் அந்த டாய்ஸ் குவாலிட்டியாக இல்லை அப்படின்றதுனால அந்த கேர்ள் பேபி டாய் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு ஜஸ்ட் வந்துட்டோம். இதெல்லாம் இங்கேருந்து நான் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் எனக்கு வந்து நான் பஸ்ஸில் போகணும் இங்கேருந்து. ஸோ நான் மலேசியாவுக்கு கோலாலம்பூருக்கு கேமரான் ஐலாண்ட்ஸ்லேருந்து கோலாலம்பூர் வரணும் அப்படின்னா எனக்கு பஸ் ரூட்டு. ஸோ பஸ்ஸில் எல்லாத்தையும் தூக்கிட்டு வர முடியாது அப்படின்றதுனால நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் வாங்கு அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் ஜஸ்ட் அந்த கேரட் பில்லோவும் அதுக்கப்புறம் வந்து அந்த கிளிப்பு மட்டும் தான் வாங்கினேன். அதையுமே வந்து எங்களால் வந்து அதை ஒழுங்காக கேரி பண்ண முடியலை. நான் வாங்கிட்டு ஜஸ்ட் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் உள்ள ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஓரமாக வச்சுருந்தோம். அதை வச்சுட்டு நாங்கள் வரும்போது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்தோம். பட் நாங்கள் வந்த வே பார்த்தீங்கன்னா வேற வழி சொல்லிட்டாங்களா. ஸோ அந்த வச்ச இடத்த வந்து நாங்கள் மறந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ நம்ம பில்லோ மறந்துட்டோமே அப்படின்ற மாதிரி தாட் வந்து, ஸோ அதை ஏன்டா வாங்கணும், அதை ஏன்டா விட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு பேட் மெமரிஸ் ஆயிடுச்சு. நீங்களும் நெக்ஸ்ட் டைம் ஏதாவது வாங்குனீங்க அப்படின்னா கையிலேயே முடிஞ்ச வரைக்கும் கேரி பண்ணி வச்சுக்கோங்க. எங்களை மாதிரி எங்கேயாவது வச்சுட்டு அதை மிஸ் பண்ணிட்டு வந்துடாதீங்க. யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க மோஸ்ட்லி. எங்களுக்கு நான் வந்து பாப்பா வச்சிருக்கேன் அப்படின்றதுனால என்னால் வந்து பாப்பாவையும் வச்சுக்கிட்டு ஃபோட்டோவும் நான் எடுக்கணும் ஒரு பக்கம். ஸோ கூட்டமும் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. என்னால் எனக்கு வந்து அது எப்படி நான் வந்து அதை மிஸ் பண்ணேன் அப்படின்றது எனக்கே அது தெரியல. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மெமரிஸ் எல்லாமே சூப்பரான மெமரிஸு. அவ்வளோ பூவையும் வந்து ஒரே இடத்துல வந்து பார்க்குறதுன்றது வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ நமக்கு வந்து ஒரு ரோஜா செடி பார்த்தாலே நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம வீட்டில் ஒரு ரோஜா செடி வளர்க்குறோம் அப்படின்னாலும் ஒரு சந்தோஷமா இருக்கும். நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னா நிறைய ரோஜா செடி இருக்கு அப்படின்னு பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கும் இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து ஒரு ஃபுல்லா எந்த இடம் திரும்பினாலுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு பூல வந்து டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த பூவெல்லாம் நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி சில பூவெல்லாம் அதுல இருந்தது. இது என்ன பூ என்ன பூ நம்ம வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டு கேட்டு நம்ம வந்து அந்த பூவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்புறம் சரி ஓகே நம்ம அதில் ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில ரீல்ஸ்லாம் கூட நாங்கள் பண்ணோம். அந்த வீடியோஸும் நான் வந்து ஷார்ட்ஸ்ல போட்டிருந்தேன். நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க கண்டிப்பா அந்த வீடியோ போய் பாருங்க.